அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். கோமா சங்கம் இருக்குல்ல, அந்த கோமா சங்கம் போய் சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்து seeman எங்களை இழிவுபடுத்தி விட்டார், கொச்சைப்படுத்தி விட்டார், அசிங்கப்படுத்தி விட்டார், ஆபாசப்படுத்தி விட்டார், எங்களை கோமாவிலிருந்து இருக்க என்று சொல்லிவிட்டார். எப்படி வந்து சொல்லலாம், நாங்கள் கோமாவில் இருக்கவில்லை, நாங்கள் கொக்கைனும் குடிக்கவில்லை, நாங்கள் பிராந்தியும் குடிக்கவில்லை அப்படின்னு அப்போ சீமானை கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அண்ட் seeman படத்தையெல்லாம் வந்து கிழிச்சு அவங்க ஆத்திரம் தீக்கிறாங்க, யூன்னு ஆத்திரம் தீக்கிறாங்க. அப்போ அவங்களோட நம்ம பல கேள்விகளை வந்து கேட்க வேண்டியிருக்கு. பொன்முடி மேட்டரில் வாயை திறக்கலை, நிக்கிதா விஷயத்தில் வாயை திறக்கலை, அப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழக விஷயத்தில் வாயை திறக்கலை, எந்த விஷயத்துலையும் வாயை திறக்காத இந்த கோமா சங்கம் வந்து இப்போ எதுக்கு கடிச்சு வைக்கிது? அப்போ seeman அப்படி என்ன கேள்வி கேட்டார், எதுக்காக அந்த கோமா சங்கம் கதறுது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயா சாரங்கபாணி ஐயா வேறு லெவலில் ஒரு சம்பவம் கொண்டு வர்றாருங்க. அப்படியே வந்து அப்படி கெத்தாக வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து போகிறாரு. அவருக்கு இப்போ வந்து பிணை கிடச்சிருச்சு. அப்படி கையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்துட்டு நாம் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு அந்த ஒரு கெத்தாக வந்து அப்படியே படையாச்சிடா அப்படி நாங்கள் தமிழண்டா அப்படிங்கிற அந்த கெத்தோடு வந்து அவர் வந்திருக்கிறாரு. அவர் கேட்ட கேள்வி ஏதாவது தப்பு இருக்கா? பெரியார் கருப்பை அறுத்து எரிச்சு சொன்னார்ல, மதிவதனியாக இருந்தால் அறுத்து எரிச்சியா? பெரியார் ரெண்டு ஆசை நாயர்களை வச்சுக்க சொன்னார்ல, நீ என்ன வச்சுக்கிட்டியா? அப்படி வச்சுருந்தா தான் உன்னை பெரியார் ஏற்றுக்குவேன்னாரு. ஒரே போடா போட்டார். அப்போ அதுக்கு நீங்கள் கதறி போய் கைது பண்ணி அவரை பூச்சாண்டி காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஐயாவுக்கு வந்து பிணை கிடச்சிருச்சு. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ணன் seeman அவர் 2 நாளைக்கு முன்னாடி வேறு லெவலில் சம்பவம் பண்ணார். இந்த கோமா சங்கத்தோட மோத்திரையை வந்து கிழிச்சு விட்டார். எனக்கு எதிராக புராணிங்களே இந்த மாதர் சங்கம் அப்படிங்கிற கோமா சங்கம் seeman வந்து காதலிச்சு ஏமாற்றிட்டாரு, கல்யாணம் பண்ணிக்க ஏமாற்றிட்டார், 7 முறை கருக்கலை பண்ணிட்டாரு, seeman வந்து தொந்தரவு கொடுத்துட்டாரு, அது கொடுத்துட்டாரு, இது கொடுத்துட்டாரு, விஜயலட்சுமி கொடுத்த போலி புகாரை வச்சு seeman மேலே நடவடிக்கணும், நாங்கள் வந்து அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சீமானை அசிங்கப்படுத்த மட்டும் அப்படியே எங்கே இருந்தால் இந்த மாதர் சங்கம் வருமோ, மற்றபடி எந்த பிரச்சனைக்கும் வராது, சீமானை அசிங்கப்படுத்த மட்டும் வரும். அப்போ அண்ணன் seeman என்ன பண்ணுறாருன்னா இதோட மாத்திரை வந்து கிழிக்கிறாரு. அதே மாதிரி தான் rithanya அண்ணன் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? rithanya அப்படிங்கிற சகோதரி வாழ வேண்டிய வயசு, இந்த மாதிரி வரதட்சணை கொடுமையால் வந்து இறந்துருக்காங்க. அந்த இறந்ததுக்கு எதுக்கு இந்த வாடகை வாயெல்லாம் வந்து குரல் கொடுக்கல, இந்த கோமா சங்கம் எது குரல் கொடுக்கல? குரல் கொடுக்காம என்ன பண்ணிருந்தீங்க? கொக்கைன் போட்டு படுத்து கிடந்தீங்களா? டாஸ்மார்க் அடிச்சிங்களா? கஞ்சா போட்டு இழுத்துட்டு படுத்து கிடந்தீங்கன்னா கரெக்டாக தானே கேட்குறாரு. நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணுறீங்கன்னா எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணணும். அது என்ன குறிப்பிட்டு சீமானை மட்டும் அசிங்கப்படுத்துறதுக்கு இந்த அம்மா போராடும். அந்த வீடியோ கூட வந்து போட்டிருப்பேன். சரி, அப்போ இது வந்து rithanya விஷயத்துக்கு பேச வேண்டியதானே. rithanya விஷயத்தில் ரித்தன்யாவை சொல்வது என்னுடைய சாவுக்கு காரணம் ஈஸ்வரமூர்த்தி, அதே மாதிரி அவருடைய மனைவி சித்ராதேவி, அதே மாதிரி என்னுடைய கணவன் அப்படிங்கிற இந்த கொடூரன் கவின்குமாருங்குது. அப்போ இதுக்கு எதிராக நீ எங்கே போராட்டம் பண்ண, எங்கே நீ பேசியிருக்க? இந்த கோமா சங்கம் வந்து பேசியிருக்கானா? பேசலை. ஏன்னா காங்கிரஸ் கட்சி பின்னணி. அப்போ பேசவே இல்லைல்ல. அந்த புள்ள வந்து அவ்வளோ கொடூரமாக வந்து இறந்துருக்குது. அந்த பிள்ளைய வந்து 500 பவுன் நகை வந்து போடுறேன்னு பேசியிருக்காங்க. அப்போ 300 பவுனு தான் வந்து போட்டிருக்காங்க. அப்போ அந்த 200 பவுன் குடு குடு அப்படின்னு சொல்லி தான் அங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறம் அந்த கணவன் அப்படிங்கிற கவின்குமார் வந்து 1ஆம் நம்பர் கேவலமான கீழ்த்தரமான அயோக்கிய பையன். அந்த பெண்ணை உடல் ரீதியாக சித்திரவதை பண்ணி கொடூரம் பண்ணி அந்த ஆடியோவில் அந்த rithanya அப்படிங்கிற ஒரு பெண்ணு சொல்லுறாங்க, இந்த மாதிரி என்னால் இவன் கூட வாழ முடியாது, என்னால் வந்து வேறு கல்யாணத்தை யோசிச்சு பார்க்க முடியல, அப்போ அவங்களுக்கு நான் பாரமாக இருக்க முடியல, நான் போகிறேன் அப்படிங்கிற. அப்போ எந்த அளவுக்கு சித்திரவாதையை அனுபவிச்சிருந்தா அந்த கவின்குமார் அப்படிங்கிற ஒரு கேடுகட்டவன் கொடுத்துருந்தா அந்த பெண் இவ்வளோ பெரிய வார்த்தையை வந்து சொல்ல. அப்போ இதுதானே வரதட்சணை கொடுமை, இதுதானே பெண்ணுக்கு எதிரான கொடுமை. அப்போ இதுக்கு எதுவுமே குரல் கொடுக்காத அந்த மோதர் சங்கம் சீமானுக்கு மட்டும் வந்து நொட்டு, seeman மேலே நடவடிக்கை, seeman நடக்கும். ஏன்னா சீமானை அசிங்கப்படுத்தணும், அதான் உங்கள் அஜெண்டா. அதே மாதிரி தானே இந்த பொன்முடி வந்து எவ்வளவு ஆபாசமாக பேச முடியுமோ, சைவமோ வைணவமோ, அதுவோ காமச்சுவையை பரப்புவதில் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்டு நின்னா 10 வந்து ஒரு விலை மாதர் வீட்டுக்கு போனாங்க. என்னென்ன வார்த்தையை சொல்லக்கூடாதோ எல்லாம் சொன்னார்ல, அதுக்கு எதிராக நீங்கள் ஏன் பேசலை? மாதர் சங்கம் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறீங்களே, பெண்களுக்கு விஷயத்தில் பாதிக்கப்பட்ட எல்லாம் குரல் கொடுக்குறீங்க. ஆனந்த் வெங்கடேசன் அப்படிங்கிற நீதியரசர் சொல்கிறாருங்க. இதே மாதிரி வேறு யாரும் பேசியிருந்தா இந்நேரம் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு கூட போடப்படலை பொன்முடி மேலே. அதுக்கே நீங்கள் பேசலை. அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூவில் வந்து ஒரு 19 வயசு மாணவியை காலேஜுக்குள்ளே போய் ரேப் பண்ணி போட்டானே திமுக சேர்ந்த யானசேன் அப்படிங்கிற குண்டை, அதை பற்றி ஏன் பேசலை? அதே மாதிரி அந்த நிக்கிதா விஷயத்தை அண்ணன் seeman வந்து பேசுகிறாருங்க. நிக்கிதா அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஜரி பொம்பளை, அந்த பொம்பளைக்கு எதுக்கு நீங்கள் கைது பண்ணாமல் இருக்க? அது மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை கைது பண்ணுறதுக்கு போராட்டம் நடத்தணும்ல இந்த மாதர் சங்கம் அப்படிங்கிற கோமா சங்கம். அது 10 பவுன் நகையே இல்லை, ஆனால் நகை இருக்கிற மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அதுக்காக வந்து போலீஸ் வந்து எங்கெங்கே இருந்தால் லிங்கில் வந்து அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது வந்து இன்றைக்கி சுதந்திரமாக அது வந்து MBM பெண்கள் மகளிர் கல்லூரியை திருப்பி வேலைக்கு போய் சேருது. அங்கே போனால் அங்கேயும் கௌசல்யா அப்படிங்கிற ஒரு டீச்சர்கிட்ட 12 லட்சம் வாங்கி ஏமாத்திருக்கு. ஏமாற்று பேர் வழி, திருட்டு பேர் வழி. அப்புறம் இந்த அஜித்குமார் மேலே எப்படி எப்படிலாம் கதை கட்டுச்சுன்னா, அவங்க அம்மா ரம்யா சித்தி முறைப்படி பார்க்கும்போது அம்மா முறை வருது, அவங்களோட இணைச்சி பேசிக்க ஆள் அப்படின்னு சொல்லி கொடூரம் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த நிக்கிதா. நிக்கிதா கைது பண்ணாமல் நிக்கிதா ஃபுல் மேக்கப் போட்டு உட்கார வச்சு புதிய தமிழ் இன்டர்வியூ கொடு. அப்போ இதெல்லாம் பற்றி பேசாத இந்த மாதர் சங்கம் அப்படிங்கிற கோமா சங்கம் அப்படிங்கிற நீ கோமால தான் இருக்க. சீமானை அசிங்கப்படுத்தணும், seeman பேரை கெடுக்கணும்னா மட்டும்தான் நீ வர்ற. அதனால தானே உன்னைய பற்றி உன் முகத்திரை வந்து கிழிச்சாரு, உடனே முகத்திரை கிழிச்சிட்டாரா, நாங்கள் சும்மா இருப்போமா? நாங்கள் யார் தெரியுமா? ஒன்றா கம்ப்ளைண்ட் கொடுத்து, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து மிஞ்சி போனால் என்னங்க, ஊடகத்தில் வச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்த முடியும். seeman படத்தை கிழித்து விட்டார், ஐயோ அப்பா என்ன சாதனை, ஆஹா. இதே மாதிரி பொன்முடி படத்தை கிழிக்க உங்களுக்கு துப்பு இல்லை, நிக்கிதாவை படத்தை கிழிக்க துப்பு இல்லை, அதே மாதிரி அந்த அதிகாரிகள் படத்தை கிழிக்க வந்து துப்பு இல்லை, அண்ணாப்பழ யானை எந்த கிழிக்க மாட்டீங்க. உங்களை seeman மட்டும் seeman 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 கதறது தான் இந்த மாதர் சங்கத்தோட வேலை, மற்றபடி ஒன்றும் இல்லை. இதில் சொல்லுது seeman என்ன பண்ணிவிட்டார் ரித்தனியாக்காகன்னு போராட்டம் இன்றைக்கி நடக்குதுமா, தொடர்ந்து களத்தில் பேசியிருக்கோம். சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சி ஆள் போய் 45 நிமிஷம் முழுசாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்டர்வியூ எடுத்து போட்டிருக்காரு. இந்த கலாட்டா மற்ற சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தாங்க பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்தோட 5 பார்ட்டு 6 பார்ட்டு 5 நிமிஷம் இப்போ காசு சம்பாதிச்சாங்க.
சாட்டை அதனால் இல்லை, 45 நிமிஷம் ஒரே வீடியோ 8-9 லட்சம் வியூஸ் போச்சு. அத்தனையும் அப்படியே அப்படியே பதிவு பண்ணி போட்டார். அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. அப்போது நாம் தமிழர் கட்சி கூட நிற்கிது. அண்ணன் seeman அவர்களும் rithanya அவர்கள் அப்பா அவனை அண்ணாமலைகிட்ட எல்லாம் பேசி நாங்கள் இருக்கோம், நாங்களும் கூட இருக்கோம்னு பேசியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி கூட தான் இருக்குது, மக்களுக்காக நீ உங்களுக்கு தான் கோமா வந்துருச்சு, கோமா சங்கம் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தபடியாக நம்ம ஐயா வந்து சக்கரபாணி, நம்ம வந்து தொடர்ந்து ஐயாக்காக பேசியிருந்தோம். முதல் வீடியோ போட்டப்போ 50,000 வியூஸ் போயிருந்துச்சு. நானே எதிர்பார்க்கல. என்னென்னா ஐயாவுடைய சம்பவம் அப்படி முரட்டு சம்பவம்யா, அடித்தா அதாவது அடித்தா நான் நெத்தியில் அடிப்பாண்டா அப்படிங்கிற மாதிரி ஐயா நெத்தியில் அடிச்சு விட்டார். காந்தலட்சுமி தான் அது பேர். ஐயோ ஐயோ, அது இவர் மட்டும் சொல்லுங்க, நெட்டில் பூரா அப்படி தான் போட்டு வச்சுருக்காங்க. அவங்க அப்பா ஏதோ கருப்புடியா ஏதோ ஒரு பேரெல்லாம் போட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு அந்த மலையாளி ஈசானா கதரை எப்படி பேசலாம், எப்படி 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 அந்த லவுட் ஸ்பீக்கர் இவர்கிட்ட ஆதரலாம் பேசுவார் அப்படி. இந்த கருஞ்சட்டை படைன்னு ஒருத்தன் இருக்கானே அவன், ஏய் ஏய் சைக்கோ பைக்கோ வேல் யூடியூப் போட்டஸ் கைது பண்ணுங்க கைது பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் அப்படி முக்குறாங்க. கடைசியில் என்னென்னா ஐயா வந்து ஒசூர்ல இருந்து கைது பண்ணிட்டு வராங்க. நாம் தமிழர் கட்சிக்காரனெல்லாம் போய் ஐயா வந்து பின்ன எடுத்துட்டாங்க. மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி மக்களே. நம்மள மாதிரி தமிழ் தேசியம் கருத்தியல் வந்து இந்த அளவுக்கு ஆழமாக பேசும்போதே இவனுக்கு இந்த அளவுக்கு அராஜகம் பண்ணுறாங்கன்னா அப்போல்லாம் என்னென்ன ஆட்டம் கண்டிருப்பாங்க பாருங்கள். 60, 70, 80, 2000 காலகட்டத்திலலாம் ரொம்ப ஆடிட்டாங்க. நம்ம பேசுறது கூட உரிமை இல்லை. அவனுக்கு அண்ணன் seeman குறித்து என்ன வேணால் பேசலாம். இந்த யூடியூப் புட்டர்ஸ் அண்ணனை வாடா போடா எல்லாம் பேசலாம். அதே மாதிரி முத்தார் வந்து என்ன வேணால் பேசலாம். இன்னும் அந்த திராவிட அல்லக்கைகள் இருக்க அவன் எல்லாருமே அண்ணன் சீமானவர்களை ஒருமையில் ஆபாசத்தில் சீமானோட வேறு வேறு ஆட்களை தொடர்படுத்தி பேசலாம். நாங்கள் பேசக்கூடாது. அது நாங்கள் வந்து ஈவேரா பற்றி ஈவேரா சொன்னால் தானே பேசுனா. ஏன் தெரியுமா அப்படி சிரிக்கிறேன், எனக்கு சிரிப்பு வருது, கலாய்க்கிறேன்னா. சரி ரைட்டு, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.